இது எனக்கு டியூனா கேட்கும்போதே முதல் முறையே எனக்கு ஏற்பட்டுச்சு. பிரமாதமா பண்ண நீ
Okay okay
Okay okay.
வந்து வேற லெவல்ல இருக்கு. நான் மொத்தமா கேட்கும்போது இந்த பாட்டு வந்து ரொம்ப ஆழமா உள்ள போகுது. ஸோ எனக்கு கொஞ்சம் நல்லா நான் டைம் எடுத்துட்டு நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு, உங்க இஷ்டம் தான் அப்படின்னு சொன்னாரு. ஒரு 5-6 வருடங்கள்ல ஒரு ஒரு பாட்டுக்கு இவ்வளோ பெரிய ஒரு ரெஸ்பான்ஸ் வந்து எனக்கு இப்பதான் பெரிய ஒரு ரெஸ்பான்ஸ் இந்த பாட்டு கிடைச்சிருக்கு.
okay
தாய்மண் மேல் ஆணையெல்லாம் நான் எல்லாம் ரெக்கார்டிங்ல தெரிச்சுட்டேன். அப்படியே இப்ப ஏதோ நரம்புல எல்லாம் அப்படியே பெட்ரோல் ஓடுற மாதிரி இருந்தது.
<laughs> okay.
நிச்சயமா இந்த பாட்டு வந்து ஒரு சென்சேஷனலான ஒரு ஒரு அலையை ஏற்படுத்தும் அப்படின்னு நாங்க நினைச்சோம். பட் எதிர்பார்த்த விட ஒரு மிகப்பெரிய அளவுலயே இந்த அலை இருந்துச்சு.
Yeah.
ஸோ இந்த அனிருத் Shankar அப்படின்னு வரும்போது ஆடியன்ஸாக எங்களுக்கே வந்து ஒரு பெரிய சர்ப்ரைஸ் ஃபேக்டர். ஸோ இந்த ரெண்டு காம்போ உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம் கேட்டப்ப எப்படி சார் இருந்துச்சு, Shankar சார் அனிருத் அப்படின்னு?
ஆக்சுவலா 3 வருஷத்துக்கு முன்னாலேயே நாங்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இதெல்லாமே ஆரம்பிச்சு ஒரு ஒரு வெர்ஷனே ரெடி பண்ணிட்டோம்.
Rednool வியூவர்ஸ் எல்லோருக்கும் வணக்கம். அண்ட் Pa.Vijay சார் வணக்கம் சார்.
வணக்கம், வணக்கம். Rednool நேயர்கள் எல்லோருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன்.
Yeah sir, okay. And first of all நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள் சார். paaraa அந்த பாட்டு இப்போ இங்கே அவ்வளோ சென்சேஷனாக போயிட்டுருக்கு. அண்ட் இந்த டைமில் நீங்கள் இங்கே இல்லை, பட் உங்களோட பர்சனல் ஒர்க்காக நீங்கள் கொஞ்சம் வெளியூரில் இருக்கீங்க, அப்ராட் கிட்டே இருக்கேன்னு சொன்னீங்க. அண்ட் ரெஸ்பான்ஸ் நீங்கள் கமெண்ட்ஸு அதெல்லாம் நாங்கள் பார்த்துருப்போம். உங்களுக்கு பர்சனல் ரெஸ்பான்ஸ் எப்படி சார் இருக்குது?
நிச்சயமா மிகப்பெரிய அளவுல இருக்கு. நான் இன்னும் அங்க ஊர்ல இப்ப இல்லையேங்கிற ஒரு சின்ன ஒரு இதுதான்.
Ah.
ஆனா அதை தாண்டி வந்து கிட்டத்தட்ட எனக்கே ஒரு ஒரு 5-6 வருடங்கள்ல ஒரு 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 பாட்டுக்கு இவ்வளோ பெரிய ஒரு ரெஸ்பான்ஸ் வந்து எனக்கு இப்பதான் ஒரு 5-6 வருடங்கள் கழிச்சு ஒரு பெரிய ஒரு ரெஸ்பான்ஸ் இந்த பாட்டு கிடைச்சிருக்கு. ஆனா நாங்க இது எதிர்பார்த்த ஒண்ணு. indian 2 படத்துல இந்த பாடலை எழுதும் போதே டைரக்டர் Shankar சாரும் நாங்களும் பேசிக்கிட்ட விஷயம், நிச்சயமா இந்த பாட்டு வந்து ஒரு ஒரு சென்சேஷனலான ஒரு ஒரு அலையை ஏற்படுத்தும் அப்படின்னு நாங்க நினைச்சோம்.
Oh, okay. ம்.
பட் எதிர்பார்த்த விட ஒரு மிகப்பெரிய அளவுலயே இந்த அலை இருந்துச்சு.
யா.
இப்போ இதுக்கு முன்னாடி நீங்கள் ஒர்க் பண்ணது Harris Jayaraj sir, Shankar sir அந்த ஒரு combo, Harris I mean AR Rahman sir, Shankar sir, இந்த ரெண்டு காம்போ கூட நீங்கள் ஒர்க் பண்ணியிருக்கீங்க. ஸோ இந்த அனிருத் Shankar அப்படின்னு வரும்போது ஆடியன்ஸாக எங்களுக்கே வந்து ஒரு பெரிய சர்ப்ரைஸ் ஃபேக்டர் அது. Shankar சார் இதுக்கு முன்னாடி அந்த ஒரு கம்ஃபர்ட் ஓகே, எனக்கு AR Rahman சாரோட கம்ஃபர்ட் நிறைய தடவை அவரே சொல்லியிருக்காரு. ஸோ அந்த ஒரு பிரேக் பண்ணி ஒரு புதுசாக வளர்ந்துட்டு இருக்காரு ஒருத்தர். ஸோ அவர் கூட ஒர்க் பண்ணாலும் ஒரு ஃபேக்டரில் வராரு. ஸோ இந்த ரெண்டு காம்போ உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம் கேட்டப்ப எப்படி சார் இருந்துச்சு, Shankar சார் அனிருத் அப்படின்னு?
ரொம்ப புதுசா இருந்துச்சு. எனக்கே பயங்கர எதிர்பார்ப்பா இருந்தது. ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி சாரோடையும் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன், Shankar சாரோட காம்பினேஷன்ல.
ஆ
அப்புறம் ஹாரிஸ் ஜெயராஜ் சார் சாரோடையும் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த அனிருத்தோடது அவருக்கு எப்படி ஜெல் ஆகும், அவர் எப்படி வந்து அவருக்குள்ள இருந்த அந்த ஒரு டியூனை எப்படி தன்னுடைய கதைக்கு எப்படி அவர் எடுத்துட்டு வருவாரு அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு எனக்கே ரொம்ப அதிகமா தான் இருந்தது.
ம் ஆ ஆ
அந்த இப்ப நீங்க முதல் முறை இந்த பாட்டை கேட்கும்போது எவ்வளவு ஒரு ஒரு திகைப்பும் ஒரு வியப்பும் ஏற்படுதோ, இது எனக்கு டியூனா கேட்கும் போதே முதல் முறையே எனக்கு ஏற்பட்டுச்சு. பிரமாதமா பண்ண நீ
okay okay
Okay okay.
வந்து வேற லெவல்ல இருக்கு. நான் பண்ணுன உடனே வெளியில வந்து உடனே ஃபோன் பண்ணி சொன்னேன், அனி டியூன் வந்து எக்ஸ்ட்ரானரியா இருக்கு. ரொம்ப அதாவது ஒரு யூசுவல் பேட்டர்ன்ல இல்லாத ஒரே சமயத்துல ஒரு ஒரு வரலாற்றின் சாராம்சத்தையும் உள்கொண்டு ஒரு ஒரு பெரிய ஒரு ஆளுமையான ஒரு மெட்டை நீங்க கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப வியந்து அவர்கிட்ட பேசிட்டு இருந்தேன்.
ம்
அதுக்கப்புறம் அது வெறும் சந்தமா கேட்கும் போதே, அப்புறம் வரிகள் அந்த அந்த டியூனுக்குள்ள இருக்கிற அந்த ஜீவனும் உயிரோட்டமும் இன்னும் பல்லாயிரம் மடங்கா பெருகிடுச்சு.
okay okay super super. இப்போ இந்த கேள்வி சார், இது வந்து நான் ஒரு சில பேர் நான் கமெண்ட்ஸில் பார்த்தேன், பாராவோட பாட்டு ரிலீஸ் ஆனோட கமெண்ட்ஸ்லையும் சரி, ட்விட்டர்லையும் சோஷியல் மீடியாலையும் சரி நான் பார்த்தேன். இது ஆக்சுவலாக நீங்கள் கிளாரிஃபை பண்ணால் கரெக்டாக இருக்குன்னு தோணுது. கிளாரிஃபை இல்லை, உங்களோட ஒப்பீனியன் என்னவோ அதை நீங்கள் சொன்னால் கரெக்டாக இருக்குன்னு தோணுது. ஆடியன்ஸ் அப்போ இருந்து இப்போ வரைக்குமே Shankar, AR Rahman அப்படிங்கிற ஒரு காம்போ பார்த்துட்டாங்க. திடீர்னு அனிருத் அவர் மாறவும் இது என்ன இந்த காம்போ புதுசாக இருக்கே, அவருக்கு Shankar சாருக்கு தோணி இருக்கும் அதில் ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு. பட் இந்த ஒரு டாக் வந்துக்கிட்டே இருக்கும் இல்லையா? இருந்தாலும் AR Rahman sir இதில் இருந்திருந்தா Shankar சார் அப்படி ஒரு டாக் ஒன்று இருக்கும் இல்லையா? ஸோ உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ இந்த ஒரு கமெண்ட்டுக்கு ஒரு கிளாரிஃபைனா எனக்கு சொல்லுவீங்க சார் நீங்கள்?
இல்ல, அவர் வந்து ஒரு புதுசா ஒண்ணு எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு நினைச்சிருக்காரு. ஒரு புதிய ஒரு இசைய தன்னுடைய படத்துக்குள்ள கொண்டு வரணும்னு விரும்பியிருக்காரு. அனிருத் இப்ப Rahman சாரோட நிறைய பண்ணிட்டாரு, ஹாரிஸ் ஜெயராஜ்
Super super.
ம்
சாரோடையும் நிறைய பண்ணிருக்காரு.
ம்.
ஸோ இது அனிருத்தோடைய இசை இன்னைக்கு வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு நவீன இசைய ரொம்ப என்ன சொல்றது, ஒரு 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 மிகப்பெரிய படங்களை இன்னும் பக்கபலமா அமையக்கூடிய அளவுக்கு அனிருத்துடைய இசை உன்னுடைய ஆளுமை இன்னைக்கு அதிகரிச்சிருக்கு.
ஆமாம் ஆமாம். ம் ம்.
ஸோ அது அந்த ஒரு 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 உச்சத்தின் இடத்துல இருக்கும்போது அந்த இசையை தன்னுடைய படத்துக்குள்ள வரும்போது இன்னும் வேற மாதிரி கொடுக்க முடியும், அது அந்த டிசைன் வந்து வேற மாதிரி ரசிகர்களால ரசிக்கப்படும் அப்படின்னு அவரு நினைச்சிருக்கலாம். So இந்த காம்போவை விரும்பி இருப்பார் நான் நினைக்கிறேன்.
Okay okay sir, okay ஓகே. நீங்கள் கேட்கலையா சார்? ஏன் சார் ரகுமான் சார் போலியா அப்படின்லாம் கேட்கலையா சார்? பட் நமக்கு சூப்பராக இருக்கும், உங்களுக்கு புதுசாக இருக்கும், நீங்கள் எதுவும் கேட்கலையா?
இல்ல, நான் என்னோட பேட்டர்ன் என்னன்னா, நான் ரொம்ப அங்க போய் எந்த
ஆ
ஆ
இவர்ட்டுன்னு இல்லை, எந்த ஒரு திரை இயக்குனர்
ஆ
ஆ.
கூட ஒர்க் ஆகும் போதுமே ரொம்ப கேள்விகளே நான் எதுவும் கேட்க மாட்டேன். அவங்க என்ன சொல்றாங்களோ முதல்ல அந்த ஓட்டத்துக்குள்ளேயே நான் அது ஏதோ, ஆனா அவங்க ஒரு முடிவு பண்ணிருக்காங்கன்னா இது எவ்வளவு தடவை யோசிச்சுதான் ஒரு முடிவு எடுத்திருப்பாங்க.
okay okay. Yes, obviously obviously.
எதுக்காக அப்படின்னு தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியமும் நமக்கு இல்லை. அது இல்லாம அது ஒரு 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 திட்டமிடல் அதுக்குள்ள இருந்திருக்கு.
Okay okay.
சோ இதுக்குள்ள பயணப்பட வேண்டியது மட்டும்தான் வேலை. அதாவது இன்னும் சுருக்கமா சொன்னா நம்ம வேலை என்னவோ அதை மட்டும் பார்த்துட்டு
ஓகே.
ஆரம்பத்தை அதான் அடக்கிட்டு இருக்கு சார். இதை சொல்லிடலாமா சொல்ல, நீங்களே சொல்லிட்டீங்க அந்த பாயிண்ட்.
ஓகே சார், இப்போ அடுத்தடுத்த பாடல்கள் இருக்கா இல்லை இந்தியன் 2 இந்த ஒரு பாடல் மட்டும்தானா சார் உங்களோடது? நீங்கள் Shankar சாரோட அனிருத்தோட காம்போ இல்லை இருக்கா சர்ப்ரைஸாக ஏதாவது?
இருக்கு, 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 இருக்கு. இன்னும் சில பாடல்கள் இருக்கு.
ஓகே.
அது அநேகமா அடுத்தடுத்து வரும்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே.
அடுத்தடுத்து வரும்.
ஏன் சார், இப்போது அனிருத் அவர்கள் வந்து ஒரு இன்டர்வியூவில் கொஞ்சம் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி அவர் சொல்லியிருந்தார், நான் வந்து அந்த பேட்டை படத்துக்கு முன்னாடியே வந்து என்னோட அந்த இந்தியன் 2ஓட Music ப்ராசஸ் ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். அண்ட் இந்த paaraa பாட்டு எப்போ எழுதுனது சார்? ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி அந்த டைம்லேயே ஆரம்பிச்சதா இல்லை இப்போ ரீசெண்டாக எப்போயாவது எழுதுனதா சார்? ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அப்படி?
ஆக்சுவலா 3 வருஷத்துக்கு முன்னாலேயே நாங்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
Okay okay.
இதோடைய அதாவது டியூன் கம்போசிங், அதுக்கப்புறம் அதோடைய Shankar சாரோட மீட்டிங்ஸு, இதெல்லாமே ஆரம்பிச்சு ஒரு
ம் ம்
ம் ம்.
என்ன சொல்றது, ஒரு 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 வெர்ஷனே ரெடி பண்ணிட்டோம்.
ஓகே.
மறுபடியும் ஒரு சின்ன இடைவெளி. அந்த இடைவெளிக்கு அப்புறம் மறுபடியும் Shankar சார் வந்து சரணத்துல மட்டும் இன்னும் கொஞ்சம் கதையோட்டத்தோட நகர்ந்து போலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. அப்புறம் திருப்பியும் ஒரு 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 1.5 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓகே ஓகே.
அதுக்கு முன்னால
ஆ.
ஆ.
மறுபடியும் ஒரு சிட்டிங் உட்காந்து சரணத்துல மட்டும் ஒரு சின்ன கரெக்ஷன்ஸ் பண்ணோம்.
ஓ ஓ
அந்த வெர்ஷன் தான் நாங்க ஆக்சுவலா 2 சரணம் இதுக்கு வந்து ஃபைனல் பண்ணியிருந்தோம். 2 சரணம் ரெக்கார்ட் பண்ணோம்.
ஓகே.
ஓகே.
இப்போ ஃபைனல் வரத்துக்கு முன்னாடி?
இல்ல, ஃபைனலாவே 2 சரணம் நாங்க ரெக்கார்ட் பண்ணோம்.
ஓ சரி சரி.
அதுக்கப்புறம் தான் இப்ப இந்த வருஷம் படத்துல வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஓ ஓகே ஓகே சார், ஓகே. அது கேட்கும்போது நல்லா இருக்கு. அண்ட் வந்து Shankar சாரை பற்றி நிறைய மியூசிக் டைரக்டர்ஸ் நிறைய லிரிக்ஸ் சொல்லியிருக்காங்க, நீங்களே சொல்லியிருக்கீங்க நிறைய இடத்துல. அவர் வந்து பர்டிகுலராக இருப்பார், ஒவ்வொரு வார்த்தையுமே பார்த்து பார்த்து எடுப்பார். ஆனால் இவர்கிட்ட பாட்டு ஒரு அந்த டியூனை கொடுத்தோ லிரிக்ஸை கொடுத்தோ ஓகே வாங்குறதுங்கிறது okay, it's process, professor student மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர், நீங்களும் சரி நான் நிறைய லிரிக்ஸ் மியூசிக் டைரக்டர்ஸ் சொல்லியிருக்காங்க. அண்ட் பர்சனலாக இந்த பாட்டு ஒர்க் பண்ணும்போது, paaraa ஒர்க் பண்ணும்போது அப்படியே தான் இருந்துச்சு சார்.
இதுல என்னன்னா, நான் வந்து Shankar சாரோட நிறைய படங்கள் பண்ணியிருக்கேன். பாய்ஸ்ல ஸ்டார்ட் பண்ணோம். எனக்கு ஒரு இருந்து
ஆமாம் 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 சார், ஆமாம்.
ஆமா.
ஆரம்பிச்சு அப்புறம் நிறைய படங்கள் பண்ணிட்டு எந்திரன், சிவாஜி அப்படின்னு நண்பன் அப்படின்னு நிறைய
சிவாஜி, நண்பன்
வந்து நண்பன் அந்த நீங்க சொன்ன மாதிரி தான் நிறைய நம்ம எழுதி அதுல வந்து ஒரு ஒரு ஏன்னா அவர் வந்து ரொம்ப வார்த்தைகளுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாரு.
ஓகே.
கிட்டத்தட்ட லிரிக் சிட்டிங் அப்படிங்கிற அந்த பாடல் எழுதுகிற அந்த ஒரு பயணமே ஒரு நெடும் பயணமா இருக்கும்.
ஓ ஓகே.
ஒரு ஒரு குறைந்தபட்சம் ஒரு 10 நாள் கூட சில பாடல்களுக்கு போகும்.
ஓ ஓ
ஆனா இந்த மட்டும் என்ன அதுல ஒரு சின்ன ஒரு ஒரு அதிசயம் அப்படின்னு எப்படி சொல்றதுன்னு தெரியல.
ஆ.
இந்த பாடல் கூடிய கதை சூழல் எல்லாம் சொல்லி முடிச்சுட்டு என்கிட்ட டியூன் கொடுத்தாரு. டியூன் வந்து அவ்வளவு பெரிய ஒரு எனர்ஜியா ரொம்ப அற்புதமா பண்ணியிருந்தாரு.
Goose bumps.
அனிருத்தோட வாய்ஸ்ல தான் நான் கேட்டேன் முதல் முறையா. அப்ப கேட்கும் போதே நான் சொன்னேன், சார் வெறும் சொந்தமா கேட்கும் போது இந்த பாட்டு வந்து ரொம்ப ஆழமா உள்ள போகுது.
Oh okay okay
ஸோ எனக்கு கொஞ்சம் நல்லா டைம் எடுத்துட்டு நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு, உங்க இஷ்டம் தான் அப்படின்னு சொன்னாரு. ஸோ நான் போயிட்டு ஒரு எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு.
okay.
இந்த பாடல் நான் வந்து மைசூருக்கு ஒரு வாரம் போயிருந்தேன்.
சரி சார். ஓகே.
ஸோ இப்ப வந்து திப்பு சுல்தானுடைய ஒரு நினைவிடம் இருக்கு இல்லையா? அந்த அவருடைய இதெல்லாம் வச்சிருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அரண்மனை, அந்த அரண்மனை வளாகம், அவர் வாழ்ந்த இடம், இதெல்லாம் பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சது. நான் அப்ப இந்த டியூனை நான் எடுத்துட்டு போறேன்.
ம்.
ஆன் பயணத்துல எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் போயிட்டு அங்க அவர் வச்ச கத்தி, துப்பாக்கி இதெல்லாம் நான் வந்து அங்க பார்த்துட்டு அவருடைய நினைவிடத்துக்கெல்லாம் போயிட்டு, அப்புறம் அங்க மைசூர்ல உட்காந்து அந்த அந்த என்ன அந்த இந்த ஒரு நதி கரை ஓரமா உட்காந்து அந்த பாடலை ஒரு ஒரு ஹோட்டல்ல ஒரு ரூம் போட்டிருந்தோம்.
ஓகே ஓகே.
அங்கதான் அந்த பாடலை எழுதுறேன். எழுதி முடிச்சுட்டு நான் ஒரு 3-4 வருஷம் எழுதியிருந்தேன் இந்த பாட்டுக்கு மாத்தி மாத்தி.
ஆஹா.
ஸோ அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு 10 நாள் 15 நாள் கழிச்சு Shankar சாரை மீட் பண்ணேன். சந்திச்சு என்ன ஒரு பெரிய அதிசயம்னா, இந்த ஃபர்ஸ்ட் சிட்டிங் எல்லா லிரிக்ஸுமே ஓகே ஆயிடுச்சு. ஒண்ணுமே வந்து இது ரெண்டுத்தையுமே போல.
ஓ okay okay.
இப்ப முதல் வரியிலிருந்து அவர் வந்து ஒரு பெரிய கவிதை ரசிகர். ஒரு தமிழ் வார்த்தைகளை வந்து அப்படி தாலாட்டி கொண்டாடுகிற ஒரு அற்புதமான ரசிகர், ஒரு கவிதைகளுடைய ஒரு
Shankar sir. Okay okay
Shankar sir. எனக்குன்னு இல்லை, இந்த அனுபவம் எல்லா பாடலாசிரியர்களுக்குமே இருக்கும்.
ம்.
okay okay.
அவருக்கு ஒரு ஒரு கருத்தோட்டம் பிடிச்சிருச்சுன்னா அவர் ரொம்ப அப்படியே ஒரு குதூகலம் ஆயிடுவாரு. அவரை நம்மளை கொண்டாடுவார், அப்படி கொண்டாடுவார்.
Okay okay.
அந்த அந்த கொண்டாட்டமே நமக்கு ரொம்ப பெரிய உற்சாகத்தை கொடுக்கும். அட, இவ்வளவு பெரிய ஒரு இயக்குனர் வந்து ஒரு ஒரு 2 வரிகளை வந்து அவ்வளவு சிலாகிச்சு, அதை ரசிச்சு, அதை அவ்வளவு தூரம் அதை சொல்லி பார்த்து, இதுல எப்படிலாம் இது போய் சேரும், இது எப்படிலாம் வந்து அடுத்தடுத்த வரிகளை எப்படி கோர்க்கணும் அப்படின்னு அவர் கொடுக்குற டிப்ஸுமே நமக்கு ரொம்ப உற்சாகத்தை கொடுக்கும்.
ஆ ஆ. ம் ம்.
இந்த பாடலை பொறுத்த வரைக்கும் அவ்வளவு ரசிச்சு படிச்சாரு.
ஓகே.
ஒவ்வொரு வரியா படிச்சு படிச்சுட்டு வந்து என் தாய் மண் மேல் ஆணை படிக்க உடனே அவ்வளவுதான் சார், இந்த பாட்டு முடிஞ்சது சார் அப்படின்ட்டாரு.
யா சார்.
அதான் நான் உங்ககிட்ட இன்டர்வியூ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பாயிண்ட் கேட்கணும்னு வச்சிருந்தேன்ல சார். பாட்டு ஆரம்பிச்சு சூப்பராக போயிட்டு இருந்த அந்த ஒரு டைம்ல என் தாய் மண் மேல் ஆணை என் சார், எனக்கு டக்குன்னு அந்த கூஸ் பம்ப்ஸ்ல மறந்துருச்சு சார். தமிழ் மானத்தின் சேனை
தமிழ் மானத்தின் சேனை அட வெள்ளை ரத்தம் தொட்டு.
வேற லெவல் சார். அவர்
கத்தி சுட்டு சாணை அப்படின்னு சொல்லிட்டு கூஸ் பம்ப்ஸ் அவரு கொண்டாடினது இந்த வரிகள் தானா சார்? நீங்க சொன்னீங்க இல்லையா இப்போ கொண்டாடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாமா, அவருக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. அவர் இதுன்னு இல்லை, அதாவது நம்ம எதிர்பார்க்காத வரிகளுக்கெல்லாம் ரொம்ப சிலாகிப்பாரு.
ஓகே.
அதுல வந்து நட்பாக்கி நேசம் காட்டும், அதாவது துப்பாக்கி தப்பாய் கொண்ட சிப்பாய்க்கெல்லாம் சிம்மம் நீயே.
சிம்மம் நீயே.
அது ஒரு வார்த்தையை மீனிங்கும் கொடுக்கணும்.
ஆமா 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 ஆமா.
தப்பாய் கொண்ட சிப்பாய்க்கெல்லாம் சிம்மம் நீயே, நட்பாக்கி நேசம் காட்டும் குப்பாய்க்கெல்லாம் மகனும் நீயே.
மகளும் நீயே. ஆ,
இதெல்லாம் வந்து அவர் ரொம்ப கொண்டாடுவார். அட்டா சார், குப்பாய்க்கெல்லாம் சிம்மம் நீயே, குப்பாய்க்கெல்லாம் மகனே, சூப்பர் சார் சூப்பர் சார் சொல்லிட்டு அவர் வந்து
சூப்பர்.
ஓகே.
அதை ரொம்ப ரசிப்பாரு.
ம்.
இப்படி ஒரு ஒரு வரியும் இந்த பாட்டுல வந்த அத்தனை வரியுமே அவர் மிக நேசித்து நேசித்து ரசித்து எடுத்து கோர்த்த Shankar சாருக்கு ரொம்ப பிடிச்சமான வரிகள் தான் இதுல. ஒரு வார்த்தை கூட வந்து ஓகே இது பரவாயில்ல சார் அப்படின்னு அவரு சொல்லி வச்ச வார்த்தை கிடையாது. அவர் வந்து ரொம்ப ரசிச்சு அவ்வளவுமே ஒரு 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 அப்படியே ஒரு தங்க பாலம் மாதிரி அமைஞ்சிருக்கு, அப்படியே ஒரு கோர்வை அவ்வளோ அழகா வந்திருக்கு அப்படின்னு இந்த நடுவுல 2 வரி எடுத்து வேற
ஆ. Okay okay.
ஓகே.
கோர்க்கிறது அந்த மாதிரியான விஷயங்கள் அந்த பாட்டுல நடக்கவே இல்லை. அப்படியே ஒரு செட் ஆஃப் பல்லவி எடுத்தோம், அப்படியே பொருந்துச்சு.
ம்.
அதே மாதிரி ஒரு சரணம் அப்படியே எடுத்து வச்சோம். இதுல என்னன்னா அவர் பென்சில்ல மார்க் பண்ணிட்டே வருவாரு.
Super sir.
ஸோ இப்ப எல்லாம் பார்த்தா ஒரு பாட்டை தாண்டி 2 பாட்டு அளவுக்கு மார்க் பண்ண விஷயங்களே கிடைச்சது.
ஆ.
அப்புறம் ஃபைனலா வந்து ஒரு 2 பல்லவி ஒரு 3 சரணம் இதெல்லாம் டேபிள் ஃபைனல் பேப்பர்ஸ்ல எடுத்து வச்சுட்டு,
ஓ! சரி.
ம்.
சரி ஓகே சார் இது எல்லாமே எனக்கு பிடிச்சிருக்கு, இதுல உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு எடுத்துங்க அப்படின்ட்டாரு.
<laughs> Okay.
அப்புறம் இந்த என் தாய்மண் மேலான எல்லாருக்குமே பிடிச்சிருந்தது அந்த பல்லவி.
Yeah sir, obviously.
ஸோ அது சரணம் மட்டும்தான் நான் 2 சரணம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சார் இதுலன்னு சொல்லி கொடுத்தேன்.
சரி.
அப்புறம் அதுல இருந்து அவர் இதை Choose பண்ணி
Okay, okay.
Super.
அனிருத்க்கு அனுப்பிச்சாரு. ஸோ அனிருத்துமே அதே மாதிரி தான்.
Yeah.
இதை லிரிக்ஸ் படிச்சோடனே அவர் வந்து வாவ் சார், அது அவருக்குரிய அந்த பேஸ் வாய்ஸ்ல
ஆமாம் sir. Sir wow sir, super sir அப்படி.
அவர் ஏதாவது சொல்லுவார், always you are the best sir ஏதாவது சொல்லுவார் அந்த மாதிரி.
<laughs>
ஓகே.
ஸோ அது அவருக்கு ரொம்ப அனிருத்துக்கும் ரொம்ப, ஏன்னா லிரிக் வந்து சில பாட்டுல அப்படி வந்து அமைஞ்சிரும், அந்த டியூனோட அப்படியே போய் ஒன்னோட
Yeah sir.
உட்காந்துரும்.
ஒன்னா கலந்து அந்த மாதிரி இந்த பாட்டுக்கு வந்து அப்படி அமைஞ்சிருச்சு.
ம். ஏன் இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் அனிருத் அவர்களோட சாங்ஸ் கேட்குறோம். ஒவ்வொரு பாட்டுமே ரிலீஸ் ஆகும்போது அது வந்து வேற லெவல் வைரல், சார்ட் பஸ்டர்ஸ் அந்த மாதிரி ஒரு ரேஞ்சில் போய் உட்காருது. அவருக்குன்னு ஒரு சிக்னேச்சர் ஒரு பாயிண்ட் இருக்கும். ஒரு சிக்னேச்சர் பாயிண்ட் பிடிச்சிட்டு அதில் ஹை பயங்கரமாக பண்ணுவார் ஒவ்வொரு பாட்டுக்கும். ஆனால் இந்த பாட்டு கேட்கும்போது இது அந்த கதைக்கு என்ன தேவையோ அது கரெக்டான அந்த பீரியாடிக் கூஸ் பம்ப்ஸ் எங்கே கொடுக்கணுமோ அதெல்லாம் கொடுத்து அது பயங்கரமாக இருந்தது சீரியஸாக. ஸோ உங்களுக்கு கேட்கும்போது எவ்வளோ வித்தியாசமாக இருந்தது சார் அனிருத் அவர்களோட டியூன் இந்த indian 2 எஸ்பெஷலி பாராக்கு எவ்வளோ வித்தியாசமாக இருந்தது?
இது டியூன் மிகப்பெரிய ஒரு பெரிய முக்கியமான ஒரு பங்கு இந்த டியூன்ல இருக்கு. ஏன்னா அவர் பின்னணியில வந்து குதிரை சத்தம் குளம்படி சத்தம் போட்ட உடனே அப்படியே வந்து நம்ம அந்த பீரியடுக்கு போயிடுவோம். நான் ஃபர்ஸ்ட் டியூனா கேட்கும் போதே அந்த குதிரை சத்தம் அந்த கணக்கிறதுல ஆரம்பிச்சு கடைசி அந்த பாட்டோட எண்டும் அந்த கணக்கிறதுலயே முடிச்சிருப்பாரு.
ஆ.
குதிரையோட கணைப்புலயே தான் அந்த பாட்டு முடியும்.
ஆ ஓகே.
அண்ட் அதுக்கு பண்ணின அந்த ரிதம் இதெல்லாம் தாண்டி வந்து அனிருத் அவருடைய வாய்ஸ்ல இருக்கிற அந்த பேஸும் அந்த ஹை பிச்சில் அவர் ரொம்ப ஈஸியா ஹேண்டில் பண்றாரு.
ம்.
அவருடைய வாய்ஸ் வந்து எவ்வளவு ஹை பிச் வேணாலும் போகும், போனாலும் அந்த கிரீச் வராது, அதே ஸ்ட்ரென்த்தோட வாய்ஸ் இருக்கும்.
ஆ ஓகே.
ஸோ அந்த தன்மை வந்து இந்த பாட்டை இன்னும் பெரிய அளவுல வார்த்தைகளை கொண்டு போய் அப்படி அப்படி தூக்கி அப்படி உட்கார வச்சிருச்சு. ஒரு சிம்மாசனத்துல கொண்டு போய் உட்கார வச்ச மாதிரி அந்த paaraa அதை ஆரம்பிச்சு என் தாய்மண் மேல ஆணையெல்லாம் நான் எல்லாம் ரெக்கார்டிங்ல தெரிச்சுட்டேன்.
ம்.
அப்படியே ஏதோ நரம்புல எல்லாம் அப்படியே பெட்ரோல் ஓடுற மாதிரி இருந்தது.
ஓகே.
கேட்டோம்னா, அப்படி இருந்தது. அவ்வளோ ஒரு பீரிட்ட உற்சாகமும், ஒரு ஆவேசம் எல்லாமே அந்த லிரிக்ல என்ன இருந்ததோ உணர்வு, அதோட வாய்ஸ் மூலமா அப்படியே இன்னும் ஒரு 10 மடங்கு அதிகரிச்சு வெளியில கொட்டிருச்சு.
Okay.
இப்போ இந்த indian 2 ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ ஆப்வியஸாக வந்து இந்தியன் 1 எல்லாரும் ரீவாச் பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க, சாங்காக இருக்கட்டும் படமாக இருக்கட்டும். அதில் முக்கியமான ஒரு விஷயம் சார், நான் கம்பேர்லாம் பண்ணல, ஒரு ஃபேன் பாய் மூமெண்ட்டாக பண்ண சொல்கிறேன் சார். எனக்கு இந்தியன் படமாக இருக்கட்டும், அதில் முக்கியமாக கப்பலேறி போயாச்சு அந்த பாட்டாக இருக்கட்டும், எனக்கு ரொம்ப ஒரு எமோஷனல் கனெக்ட். நான் ஃபஸ்ட் டைம் பார்த்ததுலேருந்து இப்போ வரைக்குமே. அண்ட் நிறைய பேர் இந்த பாட்டை கேட்டு ஃபீல் பண்ண ஒரு மூமெண்ட் அப்படின்னா அந்த ஃபீலை மேட்ச் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். கப்பலேறி போயாச்சு வந்த ஃபீலை மேட்ச் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ அந்த பாட்டில் அதோட லிரிசிஸ்ட் யாருன்னா வாலி சார். ஆப்வியஸாக அவங்க குருநாதர், அதுக்கும் மேலே சொல்லலாம். அண்ட் இந்த டைமில் இது indian 2 இவ்வளோ வருஷங்கள் கழிச்சு ரிலீஸ் ஆயிருக்கு. அதில் பீரியாடிக் போர்ஷனில் Pa Vijay, அது சிஷ்யனா என்னன்னு தெரியல, நீங்கள் நான் அப்படி சொல்லிக்கிறேன் சார், சிஷ்யன் அவர் எழுதியிருக்காரு. ஸோ இந்த ஒரு கனெக்ட் எப்படி சார் இருக்கு? பீரியாடிக் போர்ஷன் அண்ட் இந்த கனெக்ஷன் எப்படி சார் இருக்கு உங்களுக்கு பர்சனலாக ஃபீல் பண்ணும்போது?
நிச்சயமா, நிச்சயமா. உண்மைதான். நீங்க சொல்ற விஷயம் ரொம்ப 100க்கு 100 உண்மைதான். ஏன்னா, அந்த இந்தியன் 1ல வந்து அந்த பீரியாடிக் போர்ஷன்ல அவருடைய பெரிய ஒரு ஒரு ஆளுமையான ஒரு தமிழ் அது உள்ள இருந்துச்சு. இப்ப அடுத்த பார்ட் அப்படின்னு வரும்போது, அவருடைய வழியில் வருகிற இப்ப எங்களை போன்றவர்கள்ல அவர் குறிப்பா வந்து கலை உலக வாரிசுன்னு என்ன வந்து அவர் அடையாளப்படுத்தி சொன்னாரு.
Yes yes, of course.
so அந்த ஒரு அந்த ஆசீர்வாதமா இருக்கலாம்.
Of course.
அப்படி கூட ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு. நிச்சயமா நீங்க சொல்லும்போது தான் அதுல இருக்கிற ஒரு ஒரு அழகான தொடர்பா இருக்கு.
Okay yes sir, அது எங்களுக்கு பர்சனலாக ஃபீல் ஆச்சு, பர்சனலாக எனக்கு ஃபீல் ஆச்சு அது கேட்டேன்னு, ஓகே இந்த குரு சிஷ்யன் ஃபேக்டரி இத்தனை வருஷம் கழிச்சு இப்படி ஒன்று செட் ஆயிருக்கு அப்படின்னு.
அவரு சொன்னது, அவரு அந்த கலையுலக வாரிச அறிவிச்சது, அதையும் இந்த பாட்டையும் வந்து கட் பண்ணி, கட் பண்ணி போட்டு அனுப்பிச்சிருந்தாங்க. அது கூட நான் பார்த்தேன்.
ஆஹா, சூப்பர். இது இன்னொரு செம மூமெண்ட்டாக இருக்குது சார், சீரியஸ்லி. ஸோ இப்போ நீங்கள் சொன்னீங்களே சார், கலையுலக வாரிசாக வந்து வாலி சார் உங்களை அனௌன்ஸ் பண்ணோன்னு ஒரு மூமெண்ட் இருந்துச்சுன்னு சொன்னீங்க இல்லையா? இப்போ இன்கேஸ் வாலி சார் இப்போ இருந்திருந்தா இந்த paaraa பாட்டிலேருந்து இந்த வரிகள் கேட்டு இந்த வரிகள் நான் எழுதுனது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெருமைப்பட்டிருப்பார் அப்படின்னா paaraa பாட்டிலேருந்து எந்த வரியை சொல்லுவீங்க சார்? நீங்கள் எந்த வரிகளை சொல்லுவீங்க இப்போ வாலி சார் இருந்தால் பெருமை அடைஞ்சிருப்பார் அப்படின்னு?
<laughs> அவர் வந்து திடீர்னு பயங்கர யூத்தா யோசிப்பாரு.
<laughs>
ஆ தான் இருந்தாலும் நம்ம எதிர்பார்க்காத ஒரு இடத்த வந்து அவரு செல்லமா தட்டிக் குடுத்து பாராட்டுவாரு. இப்ப உதாரணமா, இப்ப அவர் இருந்து இந்த பாட்ட இருந்தாருன்னா, கண்டிப்பா எனக்கு வந்து அவர் ஃபோன் பண்ணியிருப்பாரு.
ஓகே
ஃபோன் பண்ணி, "யோவ்! நீ ஆல்வேஸ் வின்னியா" அப்படின்னு தான் ஆரம்பிப்பாரு எப்பவுமே.
okay okay
அவருடைய எப்ப நான் ஃபோன் பண்ணாலும், அந்த ஒரு ஒரு பிளெஸ்ஸிங்கோட தான் அவரு அந்த தன்னுடைய பேச்ச ஆரம்பிப்பாரு.
ah
இப்ப கூட அந்த குரல் எனக்கு கேட்டுட்டே தான் இருக்கு.
okay okay
இந்த பாடல் அவர் இப்ப இருந்து கேட்டிருந்தாருன்னா, கண்டிப்பா நான் என்ன நினைக்கிறேன்னா, முத்தக்கர படிஞ்ச சாரி ரத்தக்கர படிஞ்ச உன்வாளின் முனை முத்தக்கர ஒண்ணு வேணாமா துணைக்கு.
படிஞ்ச
இது வந்து அவரோட ஸ்டைல் இது.
துணைக்கு. ஓகே ஓகே ஓகே, தெரிஞ்சது சார், அதான் கேட்டேன்.
அவருடைய அந்த எதுகை, சந்தம், மோனை இது எல்லாமே கோர்த்து ஒரு பாட்டுக்குள்ள கொண்டு வந்து ஒரு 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 மெலடிக்குள்ள குடுக்கறது இருக்குல்ல.
ம்
சோ அந்த பேட்டர்ன் வந்து அவருக்கே உரிய ஒரு சிக்னேச்சர் பேட்டர்ன். சோ அந்த வரிய வந்து ரசிச்சிருப்பாரு
okay okay okay,
ஓகே ஓகே.
அப்படின்னு நான் நினைக்கிறேன் நான்.
super sir. இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, மேபி இதை சொல்லிடுவீங்க, அதுலேருந்து எடுக்கலாம் அப்படின்னு தான் வெயிட் பண்ணேன். கரெக்டாக எடுத்துட்டீங்க. நார்மலாக அந்த பீரியாடிக் போர்ஷனில் வர மாதிரி செம்ம கூஸ் பம்ப்ஸான மூமெண்ட்ஸு மியூசிக்கோடு சேர்த்து லிரிக்ஸோடு சேர்த்து பயங்கரமாக போயிட்டு இருந்த டைமில் அப்படியே ஒரு மெலடி சேஞ்ச். ஸோ அந்த சேஞ்ச் ஓவர் எப்படி சார்? அது சொல்லி முன்னாடி சொல்லிட்டாரா, இப்படி உனக்கு கம்ப்ளீட்டாக வருது Pa.Vijay அப்படின்னு சொல்லிட்டாரா Shankar சார்?
ஆமா. ஏன்னா இந்த indian 2 ஒரு இந்த மைய கதை இருக்குல்ல. அந்த இந்த ஒரு முக்கியமான ஹார்ட் ஆஃப் the story இருக்குல்ல.
ஆமா
அது வந்து தெரிஞ்ச மிகச்சிலர்ல எனக்கும் இந்த கதையுடைய மையம் என்னன்னு தெரியும்.
ஆமா.
ஏன்னா தெரிஞ்சா தான் இத எழுத முடியும். சோ அது சொல்ல மாட்டான் ஆனா.
ஓகே ஓகே.
ஆனா வந்து ஒரு அற்புதமான அது அவர் வந்து Shankar சார் சொல்லிட்டு
நாலு என்னதான்.
சரி, சொல்லி சொல்லி கேட்டபோது எப்படி சார் இருந்தது, அதை மட்டும் சொல்லாமா?
ப்ரோ அதான் சொன்னேனே, அது மிரண்டுட்டேன். எப்பா சார் என்ன சார் இது வேற லெவல் ஆஃப் விஷுவல்ஸ் உள்ள அப்படின்னு.
Okay
நீங்க விஷுவலோட பார்க்கணும் இந்த பாட்ட. நானும் அதுக்கு தான் ரொம்ப வெயிட் பண்றேன். நான் பாட்டு ரிலீஸ் ஆனோனே சாருக்கு தான் ஃபோன் பண்ணேன். சார் எடுத்தோனே பயங்கரமா கலக்குதா பாட்டு அப்படின்னாரு. சார் என்ன சார் இல்ல இல்ல. அவர் எப்பவுமே அந்த அங்கீகாரம் அப்ரிஷியேட் பண்றது அவருக்கு வந்து அவ்வளோ நல்லா பண்ணுவாரு. இல்ல எல்லாம் உங்க உழைப்புங்க, உங்க உழைப்பு தான் அப்படின்னு சொல்லி அந்த கிரெடிட் நமக்கே கொடுப்பாரு. அது வந்து
okay okay okay,
அவருக்கே உரிய அவர் ஜெம். அதுல வந்து அவர் நிகர் அவர் தான். அந்த கிரெடிட்டை வந்து யார் யாருடைய உழைப்பு அந்த ஒரு படைப்புல இருக்கோ அதுக்கான கிரெடிட்டை அவர் கண்டிப்பா வாங்கி கொடுத்துருவார்
yes
S S.
அந்த படைப்புல அவருடைய படங்கள்.
ம்
ம்.
ஸோ இந்த இப்ப கிடைச்சிருக்கிற இந்த ஒரு பேரு, இந்த ஒரு லைம் லைட் இன்னைக்கு இதை பேசப்படுது அப்படின்னா இது அவரால தான். Shankar சார் வந்து கொடுத்த அந்த கிரெடிட் தான்.
Super
அதை மனசார அதை அள்ளி கொடுக்குறாங்க பாருங்க.
super.
ஸோ அந்த மனசு வந்து யாருக்கும் அவ்வளவு சீக்கிரம் வராது. அந்த அளவுக்கு வந்து ஒரு அற்புதமான மனசு அவருக்கு. அதுக்கு அவருக்கும் சரி, அவருடைய அற்புதமான ஒரு தொடர்பை ஏற்படுத்தி கொடுத்த இறைவனுக்கும் ஒரு பெரிய நன்றி சொல்லணும் இந்த நேரத்துல.
Yeah okay
Super sir. But இருந்தாலும் அந்த மையக்கரு அந்த மெலடி போர்ஷன் அந்த கிளியர் ஆச்சுன்னு சொல்றீங்க இல்லையா?
ஆமா, அந்த மெலடி வந்து இன்னும் அது எதிர்பார்க்கவே இல்லை.
okay.
இப்படி ஒரு எனர்ஜியான ஒரு டியூனுக்குள்ள சரணம் அப்படியே தான் போகும்னு நினைச்சோம்.
Ah.
திடீர்னு பார்த்தா அப்படியே மாறி அது ஒரு மாதிரி ஒரு லவ் ரொமான்ஸ் வீரம், காதலும் வீரமும்.
அது அந்த போர்க்களத்துல ஒரு பெண் வந்து இந்த வாடி கொடுத்தா ஒரு மாதிரி சொல்லுவாங்க, அந்த ஒரு ஃபீல் மாதிரி இருந்தது சார். அது ஒரு வீரனை கட்டுப்படுத்துகிற அந்த ஒரு ஃபீல் மாதிரி.
இது வந்து இன்னும் சொன்னா புறநானூறும் அகநானூறும் கைகோர்த்த பாடல் இது.
ஓகே ஓகே, ஆனஸ்டாக சொல்லணும்னா எனக்கு அவ்வளோ தெரியாது சார்.
ஆமா.
பட் நீங்கள் சொல்கிறதுல பெரிய அர்த்தம் இருக்குது அப்படிங்கிறது தெரியுது.
புறநானூறு வந்து வீரத்துக்காக எழுதின பாட்டு.
ஓகே ஓகே,
நூறு முழுக்க வந்து காதல் காதல் ரசத்தோட எழுதுற ஒரு, இது ரெண்டும் கலந்த ஒரு கலவையான ஒரு பாட்டு இந்த பாட்டு.
காதல் பாட்டு. ஓகே சார், இப்போ புரியுது சார், இப்போ புரிஞ்சிருச்சு எனக்கு. Okay sir, okay sir, and thank you so much sir. paaraa இந்த ரெஸ்பான்ஸ் நீங்கள் அங்கே உட்காந்து Enjoy பண்ணுறீங்க. நான் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறேன், சீக்கிரம் இங்கே வந்து Enjoy பண்ணணும்னு. Because அவ்வளோ பேர் அவ்வளோ கொண்டாடிட்டு இருக்காங்க சோசியல் மீடியாவில், நீங்கள் நேராக அதை பார்க்கணும்.
நான் எல்லாமே எனக்கு நண்பர்கள் அனுப்பிச்சிட்டே இருக்காங்க.
Okay okay,
Twitter, online media எல்லாத்துலயும் அது மாதிரி நிறைய பிரஸ் நண்பர்களும் ஃபோன் பண்ணி சொல்லிட்டே இருக்காங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் உங்களுடைய பாட்டு வந்து இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு பாடுபொருளா மாறி இருக்கு, பேச்சு பொருளா மாறி இருக்கு அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப ஒரு மகிழ்ச்சியும், அதுக்கு அந்த முழுக்கு காரணமான இயக்குனர் Shankar அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி.
yeah,
இது ரசித்துக் கொண்டிருக்கிற இங்க இல்ல இல்லைங்க, வேர்ல்டு ஃபுல்லா, அதுவும் குறிப்பா நிறைய அங்கங்க இருக்கிற நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப்ல மெசேஜ் வாழ்த்து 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 செய்தி போட்டு இருக்கும்போது ஒரு பெரிய ஒரு நேஷனல் அவார்டு மாதிரி ஒரு அங்கே ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கும் போதுதான் இப்படி வந்து நமக்கு வந்து பாராட்டுகள் குவியும்.
world full, yeah yeah,
so அப்படி இந்த இப்ப அரை மணி நேரத்துல இருந்து ஆரம்பிச்சது.
okay okay,
போன் வந்து வைக்கவே முடியல, அவ்வளவு நேரம் வாழ்த்து செய்தி வந்துட்டே இருக்கு.
super super sir.
மிக டைரக்டர் Shankar சாருக்கு தான் என்னுடைய மனப்பூர்வமான நன்றி. அதே மாதிரி இந்த ஃபர்ஸ்ட் இந்த காம்போவுக்கு எனக்கு வந்து ஒரு பெரிய வாய்ப்பு கொடுத்த டியூன் மூலமாக அந்த வாய்ப்பு கொடுத்த அனிருத்துக்கும் என்னுடைய மனப்பூர்வமான நன்றி சொல்லிக்கிறேன்.
தன்னானே தன்னானே rubiluxpaint.